வணக்கம். இது BeTamilஇன் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் தேசத்தின் குரலாக ஒலித்த மாவையின் இறுதி நிகழ்வு இன்று அனைவரையும் பங்கெடுக்குமாறு ஸ்ரீதரன் அழைப்பு. முன்னாள் அமைச்சர்கள் சிலர் கைதாகும் நிலை. கபரணையில் கோர விபத்து, நால்வர் சாவு, முப்பத்தைந்து பேர் படுகாயம். எனது நீதித்துறை வாழ்க்கை புரியாத புதிராக முடிவுறுகிறது, மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் ஆதங்கம். மஹிந்தவின் உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற எழுத்து மூலம் அறிவிக்கப்படாது, சுனில் வட்டகல தெரிவிப்பு. தேர்தல் காலத்தில் விவசாயிகளுக்காக பேசிய அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை நிர்ணயிக்கவில்லை, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் குற்றச்சாட்டு. கொங்கோவில் மோதல், எழுநூறு பேர் உயிரிழப்பு. கிஸ்புல்லா அமைப்பின் மீது இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல். இது BeTamilஇன் செய்திகளின் விரிவான செய்திகள். தமிழ் தேசத்தின் குரலாகவும் தமிழ் மக்களின் குரலாகவும் நீண்ட காலம் பயணித்த மாமனிதரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவருமான மாவை சோமசுந்தரம் சேனாதிராஜாவின் இறுதிக்கிரியை நிகழ்வுகள் இன்று நடைபெறவுள்ளன. இதில் அனைவரையும் பங்கெடுக்குமாறு அன்புடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கின்றோம். இவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், கடந்த புதன்கிழமை காலமான தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தமிழ் தேசத்தின் குரல், தமிழ் மக்களின் குரல் மாமனிதர் மாவை சேனாதிராஜாவின் புகழுடல் யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் அன்னாரின் இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. எம் தேசத்தின் குரலின் புகழுடலுக்கு பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் அதன் பிரதிநிதிகள், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை இறுதிக்கிரியைகள் நடைபெறவுள்ளன. அன்னாரின் இல்லத்தில் சமய கிரியைகள் நடைபெற்று அஞ்சலி உரைகள் அவரது இல்லத்தில் ஆரம்பமாகும். அஞ்சலி உரைகள் நிறைவுற்ற பின்னர் மாவட்டபுரம் தச்சன்காடு இந்து மயானத்துக்கு புகழுடல் எடுத்துச் செல்லப்பட்டு தகனம் செய்யப்படும். இந்த இறுதி நிகழ்வுகளில் அனைவரையும் பங்கெடுக்குமாறு அன்புடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கிறோம் என்றார். கடந்த அரசுகளின் காலத்தில் நடைபெற்ற மோசடி, சட்டவிரோத சொத்து குவிப்பு விடயங்களுடன் தொடர்புடைய சில வழக்குகள் தற்போதைக்கு தூசு தட்டப்பட்டுள்ளன என்று தெரிய வருகிறது. இதன்படி முன்பு நடைபெற்ற ஊழல் மோசடி மற்றும் சட்டவிரோத சொத்து குவிப்பு விடயங்கள் தொடர்பில் வழக்குகள் பதியப்பட்டு பின்னர் விசாரணைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வழக்குகளையே மீண்டும் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் நான்கு வழக்குகளின் விசாரணைகளை நிறைவு செய்துள்ள குற்றப்புலனாய்வு பிரிவு போலீசார் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்காக அவற்றை அனுப்பி வைத்துள்ளனர்.
இந்த வழக்குகள் தொடர்பில் முன்னைய அரசின் ஐந்துக்கும் மேற்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்படலாம் என்று தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் நிலுவையில் உள்ள வழக்குகளை விரைந்து தீர்ப்பதற்கான புதிய திட்டத்தை தொடங்க நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சு முடிவு செய்துள்ளது. மாவட்ட நீதிமன்றங்களில் முப்பத்து மூவாயிரத்துக்கும் அதிகமான காணி வழக்குகள் இருப்பதாக நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார குறிப்பிட்டார். பல தரப்பினரின் பங்கேற்புடன் இது தொடர்பில் ஆராய குழு ஒன்று நியமிக்கப்படும் என்று நீதி அமைச்சர் மேலும் தெரிவித்தார். புரியாத புதிராக எனது நீதித்துறை வாழ்க்கை முடிவுறுகிறது என வவுனியா மேல் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் ஆதங்கத்துடன் தெரிவித்துள்ளார். வவுனியா சட்டத்தரணிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி அண்டன் புனிதநாயகம் தலைமையில் வவுனியா ஈர பெரியகுளம் பகுதியில் உள்ள விருந்தினர் விடுதியில் ஓய்வு பெற்று மேல் நீதிமன்ற நீதிபதி ம இளஞ்செழியனை கௌரவிக்கும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. இதன்போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். வவுனியாவில் நீதவானாக ஒன்பது ஆண்டுகள், வவுனியாவில் மேல் நீதிமன்ற நீதிபதியாக மூன்று ஆண்டுகள் கடமை புரிந்துள்ளேன். திருகோணமலையில் இரண்டாயிரத்து எட்டு தொடக்கம் இரண்டாயிரத்து பத்தில் மேல் நீதிமன்ற ஆணையாளராகவும் மீண்டும் இரண்டாயிரத்து பன்னிரண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து பதினான்கில் திருகோணமலை மேல் நீதிமன்ற ஆணையாளராகவும் இரண்டாயிரத்து பதினெட்டு தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மேல் நீதிமன்ற நீதிபதியாகவும் எட்டு ஆண்டுகள் கடமை புரிந்துள்ளேன். ஒன்றரை ஆண்டுகள் மாவட்ட நீதிபதியாகவும் ஒன்றரை ஆண்டுகள் மேல் நீதிமன்ற நீதிபதியாகவும் என மூன்று ஆண்டுகள் கல்முனையில் கடமையாற்றியுள்ளேன். நான் பிறந்த மண் யாழ்ப்பாணத்தில் இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து பதினெட்டு வரை மூன்றரை ஆண்டுகள் மேல் நீதிமன்ற நீதிபதியாக கடமையாற்றியுள்ளேன். மட்டக்களப்பில் சிவில் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக ஓராண்டு கடமை புரிந்துள்ளேன். எனது முதல் நியமனம் வவுனியா நீதவான் நீதிமன்றம். வவுனியாவில் மேல் நீதிமன்றம் அமைப்பதற்கான செயற்பாட்டில் ஈடுபட நீதி சேவை ஆணைக்குழுவால் நாற்பது நாள்கள் நியமிக்கப்பட்டு அதன் பின்னர் மன்னார் மாவட்ட நிரந்தர நீதவானாகச் சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு தொடக்கம் இரண்டாயிரமாம் ஆண்டு வரை மூன்று ஆண்டுகள் கடமையாற்றி மீண்டும் வவுனியாவிற்கு நீதிவானாக வந்தேன். தீர்ப்புகள் பற்றி நான் பேச விரும்பவில்லை, அது என்னுடைய கடமை. இருப்பினும் வருகின்ற ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எனது இருபத்தெட்டு ஆண்டுகள் நீதி சேவைகள் முடிவுறுத்தப்பட உள்ளது. முதல் நிலை நீதிமன்ற நீதிபதியாக எனது நீதி சேவை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆனால் மேல் நீதிமன்ற நீதிபதிகள் தொண்ணூறு பேர் இருக்கிறார்கள். அதில் முதலாவது இலக்கத்தில் நான் இருக்கிறேன் என்று தெரிவித்த நீதிபதி இளஞ்செழியன், எனக்கு என்னை பற்றி பெரிதாக கவலை இல்லை. எனது இரு குழந்தைகள், குடும்பத்தினர், உறவினர்கள் அவர்கள் வேதனைப்படுவதுதான் கவலை. வீடு வேதனைப்படுகிறது. கண்முன்னே அனைத்தும் நடைபெறுவதை அனைவரும் பார்க்கிறார்கள். நீதி கேட்டு எங்கும் செல்ல முடியாத நிலைமை. நீதவான் மாவட்ட நீதிபதி, மேல் நீதிமன்ற நீதிபதி தலை வணங்காத ஒரு தொழில். அதற்கு மேல் செல்ல வேண்டுமானால் தலைகளும் ஒரு கணம் வணங்கும்.
அவற்றால் தான் இலக்குகள் தீர்மானிக்கப்படுகின்றன. இதுவரை என்னுடன் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ அமைச்சரோ கதைத்ததில்லை. இப்பொழுதும் அனைவரும் எனக்கு தொலைபேசி அழைப்பு எடுக்கிறார்கள். இதுதான் நிலைமை என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை கவரணை வீதியில் கல்மலை பகுதியில் பயணிகள் பஸ் ஒன்றும் கயஸ் வேன் ஒன்றும் நேற்று நேருக்கு நேர் மோதி இடம்பெற்ற விபத்தில் நால்வர் உயிரிழந்ததுடன் முப்பத்தைந்து பேர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து நேற்று முற்பகல் இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து கிண்ணியா நோக்கி புறப்பட்ட வேன் ஒன்று இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதுடன் வேனின் சாரதியான கிண்ணியாவை சேர்ந்த இளைஞனும் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் விபத்தில் காயமடைந்தவர்கள் குழு ஒன்று தற்போது தம்புள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு தமது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கான எழுத்துப்பூர்வ அறிவிப்பு விடுக்கப்படாது எனவும் அதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் தொடர்புடைய நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது மஹிந்த ராஜபக்சவுக்கு அந்த இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கு போதிய அவகாசம் உள்ளது. எதிர்வரும் காலங்களில் நாடாளுமன்றத்தில் விசேட சட்ட மூலம் ஒன்று சமர்ப்பிக்கப்படவுள்ளது. அந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டு சட்டமாக அமுலாகும் பட்சத்தில் அந்த சட்டத்துக்கு உட்பட்டு மஹிந்த ராஜபக்சவுக்கு மேற்படி இல்லத்திலிருந்து வெளியேற வேண்டி ஏற்படும் என்றார். தேர்தல் காலத்தில் விவசாயிகளுக்கான சலுகைகள் தொடர்பில் அதிகம் பேசிய தேசிய மக்கள் சக்தி தற்போது நெல்லுக்கான உத்தரவாத விலையை கூட நிர்ணயிக்க தவறியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். குருநாகல் கிரியால பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நெல் அறுவடை பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. எனினும் அரசாங்கத்தினால் நெல்லுக்கான உத்தரவாத விலையை வழங்க முடியாது போயுள்ளது. நெல் கொள்முதல் செய்ய பணம் ஒதுக்கப்பட்டாலும் ஒதுக்கப்பட்ட பணத்தில் நெல் கொள்முதல் செய்யப்படவில்லை. கடந்த காலங்களில் தற்போதைய அமைச்சர்கள் சிலர் உர மானியம் மற்றும் நெல்லுக்கான உத்தரவாத விலை தொடர்பில் அதிகம் பேசி வந்தனர். தேர்தல் காலத்தில் நூற்றி ஐம்பது ரூபா உத்தரவாத விலை நிர்ணயிக்கப்படும் எனவும் அரசாங்க பிரதிநிதிகள் தெரிவித்தனர். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பெரும் போகத்தில் இரண்டு புள்ளி ஐந்து மெட்ரிக் டன் மற்றும் சிறுபோகத்தில் ஒன்று புள்ளி ஏழு மெட்ரிக் டன் என்றவாறு அரசாங்கம் நெல் அறுவடையை மதிப்பிட்டுள்ளது. அத்துடன் பயிர் சேத நிவாரணம், காட்டு யானை, மனித மோதலால் ஏற்படும் பயிர் சேதம், கனமழை மற்றும் வெள்ளத்தால் ஏற்பட்ட பயிர் சேதங்களுக்கான நிவாரணங்களை வழங்க அரசாங்கம் தவறிவிட்டது என்றார். தொடர்வது பன்னாட்டுச் செய்திகள்.
கொங்கோ குடியரசின் மிகப்பெரிய நகரமான கோமாவில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் இடம்பெற்று வரும் கடுமையான மோதலில் எழுநூறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர் என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. ருவாண்டாவின் ஆதரவுடன் இயங்கும் இருபத்தி மூன்று கிளர்ச்சி படையினர் வடக்கு கிவு மாகாணத்தின் தலைநகரை கைப்பற்றியதை அடுத்து அங்கு மோதல் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் அங்கு சுமார் இரண்டாயிரத்து முன்னூறு பேர் காயமடைந்துள்ளனர் என ஐக்கிய நாடுகள் சபையின் பேச்சாளர் ஸ்டீபன் டூஜாரிக் தெரிவித்துள்ளார். கிளர்ச்சியாளர்கள் தெற்கு கிவுனின் தலைநகரான புகாவு பகுதியை நோக்கி நகர்கின்றனர் என தெரிவிக்கப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு முதல் கொங்கோ குடியரசில் உள்நாட்டு போர் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த சில நாட்களாக மோதல் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. லெபனான் நாட்டில் பெகா பகுதியில் செயல்பட்டு வந்த கிஸ்புல்லா அமைப்பின் இலக்குகள் மீது இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல் நடத்தியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விதிமீறலில் ஈடுபட்டால் தாக்குதல் தொடரும் என இஸ்ரேல் எச்சரித்திருந்த நிலையில் நேற்று முன்தினம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. கிஸ்புல்லா அமைப்பின் ஆயுத உற்பத்தி மற்றும் மேம்பாடு உள்ளிட்ட விடயங்களுக்காக பூமிக்கடியில் அமைக்கப்பட்டிருந்த இராணுவ உட்கட்டமைப்பு மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதேபோன்று ஆயுதங்களை கடத்தி வேறிடங்களுக்கு கொண்டு செல்வதற்காக சிரியா லெபனான் எல்லைப் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கிஸ்புல்லா அமைப்பின் உட்கட்டமைப்பு மீதும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இஸ்ரேலை நோக்கி கிஸ்புல்லா அமைப்பின் ஆளில்லா விமானம் ஒன்று தாக்குதல் நடத்த முற்பட்டுள்ளது. இதனை இஸ்ரேல் விமானப்படை வழிமறித்து முறியடித்தது என்று இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இதன் தொடர்ச்சியாகவே இஸ்ரேல் தரப்பிலிருந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதேவேளை போர் நிறுத்த ஒப்பந்தம் அடிப்படையில் இஸ்ரேல் பணைய கைதிகள் மற்றும் பாலஸ்தீனிய கைதிகள் விடுவிக்கப்பட்டு வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது BeTamilஇன் செய்திகள். மீண்டும் நாளை சந்திப்போம். தொடர்ந்தும் உங்கள் ஒத்துழைப்பை வழங்குங்கள். நன்றி.